வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு பண்டிகை கொண்டாடப்பட்டது. கடற்கரையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நள்ளிரவு 12 மணிக்கு புதிய வருடம் பிறந்ததும் அங்கு கூடியிருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். காரைக்காலில் கடலில் குளித்த 2 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆங்கில பிறப்பை முன்னிட்டு விடியற் காலை முதல் வரிசையில் நின்று மணக்குள விநாயகர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் பெட்ரோல், டீசல் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது வாகன ஓட்டிகள், ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு பண்டிகை கொண்டாடப்பட்டது. கடற்கரையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நள்ளிரவு 12 மணிக்கு புதிய வருடம் பிறந்ததும் அங்கு கூடியிருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். 2024ஆம் ஆண்டு முடிந்து 2025ஆம் ஆண்டு பிறந்துள்ளதையொட்டி உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளது. புத்தாண்டு பிறப்பு புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. நட்சத்திர ஹோட்டல்களில் நடைபெற்ற மதுவுடன் கூடிய கேளிக்கை நிகழ்ச்சிகளில் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் பங்கேற்று மகிழ்ந்தனர். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கடற்கரை சாலையில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். புத்தாண்டை கொண்டாட வந்த அனைவரும் நடனமாடி கொண்டாடினர். நள்ளிரவு 12 மணிக்கு புதிய வருடம் பிறந்ததும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பட்டாசுகள் வெடித்தும் ஹாப்பி நியூ இயர் என கோஷங்களை எழுப்பியும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கடற்கரையில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களை பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடனமாடி கொண்டாடினர். இதேபோல் புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படாமல் இருக்க 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். காரைக்காலில் கடலில் குளித்த 2 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த சிவக்குமார் என்பவர் தனது குடும்பத்தோடு காரைக்கால் கடற்கரைக்கு சுற்றுலா வந்துள்ளார். அப்பொழுது ஸ்ரீ விஷ்ணு வயது 17 மற்றும் அவரது சகோதரி பிரியதர்ஷினி 15 கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று அலையில் சிக்கியுள்ளார். உடனடியாக அருகில் இருந்த போலீசார் மற்றும் உறவினர்கள் இருவரையும் தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது பிரியதர்ஷினி மயக்கத்துடன் மீட்கப்பட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் ஸ்ரீவிஷ்ணு பாறையில் சிக்கி உயிரிழந்தார். உடனடியாக அவரது உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதேபோல் காரைக்கால் அடுத்த புதுத்துறை சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரது மகன் நிசன் ராஜ், வயது 17, 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் தனது நண்பர்களோடு காரைக்கால் கடற்கரையில் இன்று குளித்துக் கொண்டிருந்த போது அலையில் சிக்கி உயிரிழந்த நிலையில் கரை ஒதுங்கினார். இதனை அடுத்து அவரது உடலையும் காரைக்கால் போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து உள்ளனர். காரைக்கால் கடற்கரையில் 2 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆங்கில பிறப்பை முன்னிட்டு விடியற் காலை முதல் வரிசையில் இன்று மணக்குள விநாயகர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆங்கில புத்தாண்டு 2025 பிறந்ததை முன்னிட்டு புதுச்சேரியின் பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் மணக்குள விநாயகருக்கு விடியற்காலை சிறப்பு பூஜை செய்து தங்க கவசம் சாத்தப்பட்டது. புத்தாண்டு அன்று மணக்குள விநாயகரை வழிபட புதுச்சேரி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் விடியற்காலை முதல் இருந்தே நீண்ட வரிசையில் நின்று வணங்கி செல்கின்றனர். பக்தர்கள் வசதிக்கேற்ப கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு தடுப்புகள் வைக்கப்பட்டு சுவாமியை வழிபட சிறப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். மணக்குள விநாயகரை வழிபட்டு வெளியேறும் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் எந்தவித அசம்பாவிதங்களையும் சந்திக்காத வகையில் போலீசார் ஆங்காங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பக்தர்களை வழி அனுப்பி வருகின்றனர். புதுச்சேரியில் பெட்ரோல், டீசல் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது வாகன ஓட்டிகள், ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஜனவரி 1 முதல் பெட்ரோல், டீசல் விலை உயர்த்தப்படும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி அரசு அறிவித்திருந்தது. இதற்கு அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் உடனடியாக உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல் விலையை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்புக்கிடையே பெட்ரோல், டீசல் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி புதுச்சேரி காரைக்காலில் லிட்டருக்கு தலா 2 ரூபாய் உயர்த்தப்பட்டு பெட்ரோல் 96 ரூபாய் 26 காசுக்கும் டீசல் 86 ரூபாய் 47 காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மாஹியில் பெட்ரோல் விலை ரூபாய் 91.92 93.92ஆகவும் டீசல் விலை ரூபாய் 81.90 ரூபாய் 83.90ஆகவும் ஏனாமில் பெட்ரோல் விலை ரூபாய் 94.92 ரூபாய் 96.92ஆகவும், டீசல் விலை ரூபாய் 84.75 ரூபாய் 86.75ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வுக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் நடுத்தர ஏழை மக்களின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்றும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். பகுதி நேர வேலை கிஃப்ட் பார்சல் அனுப்பியதாக கூறி புதுவையில் 5 பேரிடம் ரூபாய் 13.90 லட்சம் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்வேலன். இவருக்கு டெலகிராம் மூலம் ஒருவர் தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலம் பகுதி நேர வேலை வாழதாக தெரிவித்துள்ளார். இதனை நம்பி செந்தில்வேலன் டாஸ்க் விளையாட்டு விளையாடியுள்ளார். பிறகு நாளடைவில் பணம் செலுத்த வேண்டும் என கூறியதால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ரூபாய் 1,31,000 பணம் செலுத்தி ஏமாந்தார். இதேபோல் கதிர்காமம் பகுதியை சேர்ந்த புவனேஷ் என்பவரிடம் ரூபாய் 80,000 மோசடி செய்துள்ளனர். காரைக்காலை சேர்ந்த பஷீர் அகமது என்பவருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு கடன் தருவதாக கூறி ரூபாய் 78,500 ஆன்லைன் மூலம் மோசடி செய்தனர். மேலும் காரைக்கால் சிவக்குமார் என்பவரின் மகள் மகாலட்சுமிக்கு அவரது நண்பர்கள் மூலம் லண்டனிலிருந்து கிஃப்ட் பார்சல் அனுப்பியுள்ளதாக இணையவழி மோசடிக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை நம்பி மகாலட்சுமி ரூபாய் 11 லட்சத்தை ஆன்லைன் மூலம் அவர்களுக்கு செலுத்தி ஏமாந்தார். புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியை சேர்ந்தவர் ஆனந்தசேகர். இவர் தவறாக ஆன்லைன் மூலம் ரூபாய் 60,000 பணத்தை மர்ம நபர் ஒருவருக்கு அனுப்பியுள்ளார். பிறகு இந்த பணத்தை திருப்பி கேட்டபோது அவர் கொடுக்காததால் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது சம்பந்தமாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபாடு செய்தனர். புதுச்சேரி அருகே பஞ்சவடி பகுதியில் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையொட்டி அதிகாலை 3 மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு கோவிலில் உள்ள ராமர் சந்நிதியில் கோ பூஜைகள், விசேஷ யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 4 மணி அளவில் கோவிலில் உள்ள ஸ்ரீராமர் பாதுகைக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், மஞ்சள் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. புத்தாண்டு தின சிறப்பு பூஜைகளையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. விஸ்வரூப ஆஞ்சநேய பெருமானை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வில்லியனூர் அருள்மிகு ஏகாம்பரநாதர் மகேஸ்வரர் ஆலயத்தில் சிவா எம்எல்ஏ சுவாமி தரிசனம் செய்து தொண்டர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அருள்மிகு வில்லியனூர் ஏகாம்பரநாதர் மகேஸ்வரன் ஆலயத்தில் சிவா எம்எல்ஏ சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தனது ஆதரவாளர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், திமுக பிரமுகர்கள் சன் குமரவேல், தொகுதி செயலாளர் மணிகண்டன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி இனிப்புகளை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிய மின் கம்பத்துடன் கூடிய மின் விளக்குகளை அமைச்சர் சாய்ஜி சரவணன்குமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் முதல் பால் பண்ணை வரையிலான சாலைகளில் மின் விளக்கின்றி பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகினர். இதனையடுத்து ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணன்குமாரின் நடவடிக்கையால் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்ட புதிய மின் கம்பத்துடன் கூடிய 120 வாட்ஸ் கொண்ட 37 மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். SMV பள்ளியில் மாணவர்களின் திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட கண்காட்சியை மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை தலைவர் தனசேகரன் தொடங்கி வைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் மாணவர்களின் திறமைகளை ஊக்கப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட கண்காட்சியின் துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டு மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மழலையர் வகுப்பு மாணவர்களின் கண்கவர் வானவில் படைப்புகள், மாணவர்களின் பல வண்ண காய்கறிகள், பூக்கள் மற்றும் ஃபேன்சி கடைகள் கொண்ட சந்தை மற்றும் மாணவர்களை பல்வேறு அறிவியல் படைப்புகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் ராஜராஜன், SMV அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். நவமால் காப்பேர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நவம்பிகை உடனுரை லிங்கேஸ்வரர் சிவாலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த கண்டமங்கலம் ஒன்றியம் நவமால் காப்பேர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நவாம்பிகை உடனுரை ஸ்ரீ நவகோல் லிங்கேஸ்வரர் சிவாலயத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அதிகாலையில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ நவகோல் லிங்கேஸ்வரருக்கு சிவலிங்கத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான சிவபக்தர்கள் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி சிவனடியார்கள் மற்றும் ஆலய நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆங்கில புத்தாண்டு வரவேற்கும் வகையில் பெரம்பை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்வமங்கல சாய்பாபா ஆலயத்தில் மகா ஆரத்தி நடைபெற்றது. புதுச்சேரி பரம்பை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சர்வமங்கல சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் வகையில் சாய்பாபாவிற்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு ஆரத்தி நடைபெற்றது. பக்தர்கள் சாய்பாபா பஜனை பாடல்கள் பாட சிறப்பு ஆரத்தி நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புத்தாண்டை வரவேற்கும் வகையில் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் நின்று சாய்பாபாவை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு பண்டிகை கொண்டாடப்பட்டது. கடற்கரையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நள்ளிரவு 12 மணிக்கு புதிய வருடம் பிறந்ததும் அங்கு கூடியிருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். காரைக்காலில் கடலில் குளித்த 2 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆங்கில பிறப்பை முன்னிட்டு விடியற் காலை முதல் வரிசையில் நின்று மணக்குள விநாயகர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் பெட்ரோல், டீசல் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது வாகன ஓட்டிகள், ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.